sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இராணுவத்தால் கொன்று புதைக்கப்பட்ட அப்பாவி பெண்கள். மோட்டார் வாகன திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் கைது. பார்வையற்றவர்களுக்காக யாழ் மாணவன் கண்டுபிடித்த பொருள். லிட்ரோ சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான தகவல். மன்னாரில் மீண்டும் திறக்கப்பட்டது தந்தை செல்வாவின் சிலை. அதிகரிக்கப்பட்ட எரிபொருள் விலை, பொதுமக்கள் கடும் விசனம். தமிழர் இனப்படுகொலை கனடிய பிரதமரிடமிருந்து பறந்த அறிவிப்பு. செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் மீட்புக் குழுவினருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலை. புதைகுழிகளின் வலி எமக்கு புரியும், நீதியான விசாரணை நடத்துவது உறுதி என்கிறது அரசாங்கம். உயர் பதவிகளில் இருக்கின்றார்கள் செம்மணியின் படுகொலையாளிகள். archuna வை நாடாளுமன்றில் இருந்து வெளியேற்ற தயாராகும் குழு, archuna சொன்ன விடயம். தொடர்வன விரிவான செய்திகள். நீதிக்கான போர் என்ற சாயலில் பல தமிழ் பெண்கள் கொடூரமாக இராணுவத்தினரால் வேட்டையாடப்பட்டு சீரழிக்கப்பட்டு அந்த கொடூரத்தை மறைக்க மண்ணுக்குள் கொன்று புதைக்கப்பட்டனர். இந்த கொடுமைகள் ஒரு இன அழிப்பின் கருப்பொருளாக விளங்கினாலும் அவர்களுக்குரிய நீதி இன்று வரை வழங்கப்படாமல் மறுக்கப்பட்டு மற்றும் மறைக்கப்பட்டு வருகிறது. செம்மணி வழக்கு காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் பெண்களின் கண்ணீர் சாட்சியங்களின் பெரும் தொகுப்பாக கருதப்படுகிறது. 1996 முதல் 1998 வரை இடம்பெற்ற இந்த கொடூரங்களில் இராணுவத்தில் வெட்கி தலைகுனியும் செயலும் அரசியலமைப்பின் கூட்டு மறைப்பும் இணைந்து இன்னும் நீதி கிடைக்காத தன்மையுடன் தொடர்கிறது. குறித்த கொடுமைகளை நிகழ்த்தியவர்களை சட்டத்தின் முன்பாக நிறுத்த வேண்டிய அரசு காலம் காலமாய் அதே இராணுவத்தை காப்பாற்றும் கடமையை செய்து வருவதாக கூறப்படுகிறது. கண்காணிப்பு சாவடியில் நிறுத்தி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி கொன்று புதைக்கும் அந்த இராணுவத்துக்கு எதிராக சாட்சிகள் பேசினாலும் சட்டம் முடங்கி மௌனமாய் தொடர்கிறது. அதிகாரிகள் கைது செய்யப்பட்டாலும் சிலர் தண்டனை கோபுரங்களின் பின்னால் ஒளிந்திருக்க, சிலர் அரசியல் களத்திலும் பாதுகாப்பு பிரிவுகளிலும் இன்னும் உயர்ந்த பதவிகளிலும் அமர்ந்துள்ளனர். இராணுவம் செய்த கொடூரங்களை பற்றி பல ஆயிரக்கணக்கான உறவுகள் இன்னும் சாட்சிகளை தங்களின் கண்ணீரோடு சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் அதிகார அமைப்பு இன்று வரை அவற்றை வெளிக்கொணர மறுப்பதோடு மனித உரிமை அமைப்புகள் எத்தனை தடவைகள் சத்தம் எழுப்பினாலும் நீதிக்கான அந்த கதவு திறக்க மறுக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் நாயகம் உட்பட 3 பேரை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் கைது செய்தனர். இலங்கை சுங்கத்தால் அனுமதிக்கப்படாமல் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் சட்டவிரோதமாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் குறித்த விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நிஷாந்த் விக்ரமசிங்க 15ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பார்வையற்றவர்கள் யாருடைய துணையுமின்றி இலகுவாக பயணிக்க ஏற்ற கருவியொன்றை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மாணவன் ஒருவன் கண்டுபிடித்துள்ளார். யாழ்ப்பாணம் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் தரமட்டில் கல்வி பயிலும் மாணவரை குறித்த கருவியை கண்டுபிடித்தார். ஸ்மார்ட் பிளைண்ட் ஸ்டிக் என்ற குறித்த கருவியானது பார்வையற்றோர் பயணிக்கும் பாதையில் இருக்கும் தடைகளை அடையாளப்படுத்த உதவி செய்கிறது. பார்வையற்றவர்கள் தங்களின் உயரத்துக்கேற்ப குறித்த கருவியை மாற்றியமைத்து பயன்படுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை மாதத்துக்கான சமையல் எரிவாயு விலையில் எவ்வித மாற்றமும் இருக்காது என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த விடயத்தை லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் சன்ன குணவர்த்தன அறிவித்துள்ளார். ஜூலை மாதத்துக்கான லாஃப் எரிவாயு விலையில் எவ்வித மாற்றமும் இருக்காதென்றும் லாஃப் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரோஷன் ஜே பீரிஸ் தெரிவித்தார். இதேவேளை லாஃப் எரிவாயு நிறுவனம் மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கான எரிவாயு விலையில் திருத்தம் மேற்கொள்ளவில்லை. மன்னார் நகரில் அமைந்திருந்த தந்தை செல்வாவின் உருவச்சிலை கடந்த வாரம் இனம் தெரியாத நபர்களால் உடைக்கப்பட்ட நிலையில் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு மீண்டும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை ஏற்பாட்டில் குறித்த சிலை புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு இன்று காலை 10:30 மணிக்கு திறந்து வைக்கப்பட்டது. இதன்பொழுது அஞ்சலி செலுத்தப்பட்ட பின்னர் மத தலைவர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள், மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவின்சன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதையை செலுத்தினர். மன்னார் நகர மத்தியில் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக அமைக்கப்பட்ட தந்தை செல்வாவின் சிலை கடந்த புதன்கிழமை அதிகாலை இனம் தெரியாதோரால் உடைக்கப்பட்டது. தந்தை செல்வாவின் சிலை உடைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை முக்கியஸ்தர்கள் மன்னார் காவல் நிலையத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்த நிலையில் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வந்தனர். தந்தை செல்வாவின் உருவச் சிலையில் காணப்பட்ட அவரின் தலை முழுமையாக அகற்றப்பட்ட நிலையில் அவரது சிலைக்கருகில் இருந்து தலைப்பாகம் மீட்கப்பட்டுள்ளது. சிலை உடைப்பு சம்பவத்தை தொடர்ந்து மன்னார் காவல்துறையினர் முன்னெடுத்த விசாரணைகளுக்கு அமைவாக குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றின் உத்தரவுக்கு அமைய அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் அதிகரிக்கப்பட்ட எரிபொருள் விலை மக்கள் மத்தியில் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகள் அதிகரித்திருப்பது மக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் விலை குறைப்பை எதிர்பார்த்த வேளை விலை அதிகரித்திருப்பது ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் விலை திருத்தங்களை அறிவித்துள்ளது. அதன்படி லங்கா ஓட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை 15 ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 289 ரூபாவாகும். மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை 7 ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 185 ரூபாவாகும். மேலும் 92 ரக ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 12 ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை 305 ரூபாவாக காணப்படுகிறது. தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறலுக்கான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ச்சியாக ஆதரிக்கும் என கனடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்தார். இந்த விடயத்தினை கனடாவில் செயற்படும் தமிழ் அமைப்பொன்றுக்கு எழுதிய கடிதத்தில் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் தமிழ் இனப்படுகொலையின் எதிரொலியாக தமிழ் கனடியர்கள் சுமக்கும் வலியை புரிந்து கொள்வதாக பிரதமர் குறிப்பிட்டார். தமிழர்கள் உட்பட அனைத்து சமூகங்களையும் கனடா ஆதரிப்பதாகவும் அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி அளித்து வரும் பங்களிப்பை கனடிய அரசாங்கம் மதிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அமைச்சரவையில் பதவி வகித்த இரண்டாவது இலங்கை தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த அமைச்சராக அவருடைய மரபு குறித்து நான் பெருமைப்படுகிறேன் என பிரதமர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்குரலை நோக்கிய உண்மை மற்றும் நீதிக்கான அழுத்தத்துக்கு சுயாதீனமான சர்வதேச முயற்சிகளை கனடா தொடர்ந்து ஆதரிக்கும் என அவர் தெரிவித்தார். வெளிநாட்டினரின் வெறுப்பை எதிர்க்கிறோம். அந்த வகையில் வணிக மற்றும் சமூக தலைவர்களாக இருந்து எங்கள் சமூகத்தின் துடிப்பை மேம்படுத்துவது வரை கனடா வாழ் ஈழத்தமிழர்கள் நாட்டுக்கு செய்யும் மகத்தான பங்களிப்புகளை ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துபாத்தி மனித புதைகுழியில் இருந்து நேற்றுடன் மொத்தம் 33 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. நேற்று சிறுவர்களின் 2 எலும்புக்கூடுகள் புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளை வெளியே மீட்டெடுப்பதில் பாரிய சிக்கலை மீட்புக்குழு எதிர்கொள்வதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ரணிதா தெரிவித்தார். குறித்த எலும்பு தொகுதிகள் ஒன்றுடன் ஒன்று பின்னிப்பிணைந்து காணப்படுவதால் எலும்புக்கூடுகளை வெளியே பிரித்தெடுப்பதில் சிக்கல் நிலை தோன்றியுள்ளது. இதன் காரணமாக புதிதாக எலும்புக்கூடுகளை அடையாளம் காணும் நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்படவில்லை. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயான புதைகுழி அகழ்வு பணியில் இதுவரை 33 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட 4ஆம் நாள் அகழ்வாய்வு இன்று முன்னெடுக்கப்படுகிறது. நேற்று வரை 27 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் இன்றைய தினம் மேலும் 6 மனித கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்நிலையில் இதுவரை 33 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 22 எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இதுவரை காலமும் புதைகுழியிலிருந்து வேறு பொருட்களவையும் மீட்கப்படாத நிலையில் இன்றைய தினம் பையொன்றும் துணியொன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதைக்குழிகளுடன் நாம் விளையாட மாட்டோம். அந்த பலி வேதனை எமக்கு நன்றாக தெரியும். நீதிமன்ற நடவடிக்கையூடாக நீதி நிச்சயம் பெற்றுக் கொடுக்கப்படும் என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். வடக்கில் செம்மணி, மண்டதீவு, கொக்கு தொடுவாய், திருக்கேதீச்சரம் உள்ளிட்ட பகுதிகளில் மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. வடக்கிலும் தெற்கிலும் இவ்வாறு நூற்றுக்கணக்கான புதைகுழிகள் இருக்கக்கூடும். இவை தொடர்பில் நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்துள்ளது. அந்த வகையில் மனித புதைகுழிகள் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்படும். மனித எலும்புக்கூடுகளை அடையாளம் கண்டு ஆய்வுக்காக உரிய வசதிகள் உள்ள வெளிநாடொன்றுக்கு அவற்றை அனுப்ப வேண்டும். இதற்கு காலம் எடுக்கும். மாத்தளை மனித புதைகுழியில் எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை அனுப்பும் போது எலும்புக்கூடுகள் மாற்றப்பட்டுள்ளதாக பலத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே எமக்கு ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வகம் ஒன்றை இலங்கை நிறுவ உதவி செய்யுமாறு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரிடம் கோரிக்கை விடுத்தோம். மனித புதைகுழிகள் தொடர்பில் நிச்சயம் நீதியான விசாரணை முன்னெடுக்கப்படும். எமது தோழர்கள் காணாமலாக்கப்பட்டுள்ளனர். எனவே புதைகுழிகளுடன் நாம் விளையாட மாட்டோம். அந்த வலி வேதனை எமக்கு நன்றாக தெரியும். நீதிமன்ற நடவடிக்கையூடாக நீதி நிச்சயம் பெற்றுக் கொடுக்கப்படும். செம்மணி அகழ்வு பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். செம்மணியில் நடந்தேறிய கொடூரங்களோடு தொடர்புடைய பலர் உயர் பதவிகளை பெற்று ஜனாதிபதிகளின் பின்னால் செழுமையாக நிற்கிறார்கள் என சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தெரிவித்தார். யுத்த காலத்தில் தமிழ் மக்களை இலங்கை ராணுவம் எவ்வாறு கையாண்டது என்பது அனைவருக்கும் தெரியும். செம்மணி விவகாரத்தில் ஒரு சிங்கள ராணுவ சிப்பாய் சாட்சியாக இருப்பதால் இந்த விடயம் முக்கியமானதாக நோக்கப்படுகிறது. தங்களுடைய மேலதிகாரிகளின் கட்டளைப்படி கொன்றவர்களை புதைத்துள்ளோம் என இராணுவ சிப்பாய் குறிப்பிட்டார். அவ்வாறு கட்டளையிட்ட இராணுவ அதிகாரிகள் தற்போது வெளியில் சுதந்திரமாக உள்ளனர். கொலை செய்தவர்கள் வெற்றி நாயகர்களாக கொண்டாடப்படுகிறார்கள் என அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். சுங்கச் சோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்டுள்ள சந்தேகத்துக்குரிய 323 கொள்கலன்களின் உள்ளடக்கங்களை தன்னால் வெளியிட முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்தார். கொள்கலன்கள் எங்கிருந்து வந்தன, எந்த நாட்டில் இருந்து வந்தன என்பதை முழுமையாக கூற முடியும் என archuna தெரிவித்தார். எனினும் இதனை வெளியிட வேண்டுமென்றால் அரசாங்கம் பொய்யான குற்றச்சாட்டில் தன்னை சிறையில் அடைக்காது என்ற உத்தரவாதம் வேண்டும் என குறிப்பிட்டார். சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பதற்கான பட்டியலை வழங்க முடியும். அது எங்கிருந்து வந்தது, எந்த நாட்டில் இருந்து வந்தது என்பதையும் முழுமையாக கூற முடியும். ஆனால் என்னை நாடாளுமன்றத்திலிருந்து நீக்கி நாளை போதைப்பொருள் வழக்கில் சிக்க வைக்க மாட்டீர்கள் என்பதை உறுதியளித்தால் மாத்திரமே நான் அதை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பேன். இல்லையென்றால் நான் வேறு நாட்டுக்கு சென்று அதை வெளியிட வேண்டும். அந்த 323 கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பதை நான் பயமின்றி உங்களுக்கு சொல்வேன். முழு விவரங்களையும் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் எனக்கு பயமாக இருக்கிறது. ஆனால் நான் மரணத்துக்கு ஒருபோதும் பயப்பட மாட்டேன். இப்போது அரசாங்கத்திடம் போலீஸ் அதிகாரம் உள்ளது. இப்போது அவர்கள் உண்மை வெளிவருவதை தடுக்கவும் உறுப்பினர் பதவியை ரத்து செய்வதன் மூலம் ஒருவரின் வாயை மூடவும் முயற்சிக்கிறார்கள் என அவர் தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.